Velan சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வேலன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எங்கள் அத்தையை ஆளையே காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப நானும் மண்டபம் பூரா தேடிட்டேன்ப்பா, என்னால் கண்டுபிடிக்கவே முடியல ஜானகி அம்மாவா அப்படின்னு சொன்னோன்னே முத்தையாவை வந்து இப்போதைக்கு நீங்கள் போய் வந்து எல்லா இடமும் மறுபடியும் தேடி பாருங்கள், நான் அதுக்குள்ளே ஏதாவது யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தையாவை அனுப்பினோன்னா கரெக்டாக வந்து கார்த்திக் வந்துடுறாப்புல. ரேணுகா அண்ணா வந்து எதுக்காக இன்னும் ரெடி ஆகாமல் இருக்க, இருடா நான் வந்து ரெடி ஆகிட்டு வரேன், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன், அது நீ முதல்ல வந்து கிளம்பிப்போ அப்படின்றப்ப அதெல்லாம் முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு, என்னடா இது கூட வந்து ஒத்துழைப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் வாசலில் நிற்கிறேன் அதுக்குள்ளே நீ வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. அந்த வேலன் செம மாதம் வந்து திட்டம் போடுறாங்க. கரெக்டாக வந்து அந்த ரூம்குள்ளே போய் ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு கிளாஸாக வந்து எடுத்துகிட்டு அந்த ஜன்னல் வழியாக வெளியில் தப்பிச்சு இந்த பக்கம் சுற்றி தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லிடுறாங்க, என்னடா செய்யணும், உனக்காக எது வேணால் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தான் சொல்கிறாங்க, நீ முதல்ல ஒரு ரஞ்சித்தை வந்து அரை மணி நேரத்துக்கு ம மண்டபத்துக்கு வந்து வராத அளவுக்கு வந்து பார்த்துக்க, மணமேடைக்கு மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு தேடுறப்ப கரெக்டாக வந்து லிங்கம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்கு இந்த ஆள் இப்போ ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு பார்க்குறப்ப அப்போ கரெக்டாக வந்து என்ன உன் அத்தையை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கியா, என்கிட்டக்க தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் வந்து க கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து வேணாம் விட்டுருங்க அப்படின்றாங்க. இப்போ பாரு மரியாதையாக நீ எங்கே இருக்கியோ அப்படியே போய் மணமேடையில் போய் உட்காந்துட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு, நீ வந்து ரேணுகா கழுத்தில் தாலி கட்டினதுக்கப்புறம் தான் நான் இவங்களை நல்லபடியாக பத்திரமா விடுவேன் அப்படின்னு சொன்னவங்க சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டேய் நான் ரஞ்சித் சொன்னேனே அந்த வேலையை பார்த்துக்கங்க நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃப்ரெண்டுக்கெல்லாம் மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஆளுங்க எல்லாரையும் வந்து இந்த இடத்துல அந்த ரூம் வாசலில் வந்து நிப்பாட்டிட்டு லிங்கம் வந்து கரெக்டாக மணமேடை கிட்டக்க போய்ட்டுறாங்க. என்ன நம்ம கூட மணமேடைக்கு வந்துட்டோம், அவன் இன்னும் வரலையே, அவனுக்கு வந்து நம்மளை பார்த்தா விளாட்டா போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு லிங்கம் கடுப்பில் இருக்காங்க. அங்கேருந்து நவுந்து போகலான்னு பார்க்குறப்ப வந்து எல்லோரும் வந்து நில்லு அங்கேயே நில்லு அப்படிங்கிற மாதிரி அவரை சொல்லிடுறாங்க. இங்கே வேலன் வந்து செம்ம மாசாக போய் வந்து எல்லாரையும் அடிச்சுட்டு அந்த ரூமை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்ச உடனே கையில் கட்டு போட்டிருக்க எல்லாத்தையும் அவுத்துட்டு எந்திரிங்க அத்தை வாங்க போகலாம் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு அதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ மொதல் வேலையாக வந்து எப்படியாவது வள்ளியை தாலி கட்டணும் அதுதான் முக்கியம், உங்களை இந்த நிலைமையில என்னை விட்டுட்டு போக சொல்கிறீங்களா, அதான் உன் அப்பா இருக்காருல்ல முத்தையா அவர் கூட நான் வந்துக்கிறேன், நீ போய் மற்ற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. உடனே வந்து முத்தையா கூட வந்து செம மாதம் வந்து ஜானகி எல்லாரும் கீழே விழுந்து கிடக்காங்க. அவங்க ஆளுங்களை பார்த்துட்டு வந்து நக்கலாக சிரிச்சுட்டு அப்படியே வந்து செம மாதம் வராங்கன்னே சொல்லலாம். இங்கே கார்த்திக் வந்து கதவை வந்து தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயம் பார்த்து கதவை வந்து எல்லாரும் வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா ஆளையே காணோம். நினச்சேன் சம்மந்தி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் பையன் வந்து கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையா, நீங்கள் மாட்டுக்கு வந்து இப்படி சொன்னா அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து கதவை திறந்துட்டு வேலன் வந்து வராங்க. இங்கே தானே இருக்கேன், ஏன் அவசரப்படுறீங்க, வந்துடுறேன் போங்க, நீங்கள் மற்ற வேலையை வே வேறையா ரஞ்சித் எல்லாரும் வந்து மணமேடையில் உட்காந்துட்டானா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை ரெண்டு பொண்ணுங்க மட்டும்தான் உட்காந்துருக்காங்கங்கிற மாதிரி வந்து எல்லாரும் சொன்னோன்னே சரி நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், இங்கேயே நிற்கிறேன்னாலும் நில்லுங்க, இல்லைன்னா ஒன்றா சேர்ந்து போகலாம், அவன் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறான்ல, சரி வாங்க நம்ம கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இங்கே தான் இருக்கான், அதுக்குள்ளே வந்து ஆயிரம் பேச்சு பேசுகிறீங்களே அப்படின்னு வந்து முத்தையாவும் சப்போர்ட் பண்ணி பேசினதுனால இவங்க எதுவும் பேச முடியாமல் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து மணமேடையில் வந்து உட்காந்துருக்கப்ப கரெக்டாக வந்து எங்கே ரஞ்சித் ஆளையே காணோம், முதல்ல வந்து அவனை போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரத்னவேலும் சரி இந்த பக்கம் அவங்க அக்காவும் ரெண்டு பேரும் கிளம்பி வேதநாயகியும் வராங்க. வந்து ரஞ்சித்தோட ரூமில் வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி பார்த்தா கதவை திறக்காமல் இருக்காங்க. அந்த சமயத்தில் அதுக்கு முன்னாடி தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. வேலன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து அதிரடியாக வந்து அவ ஒரு அரை மணி நேரம் வந்து அசந்து தூங்குற மாதிரி வந்து அவர் ரஞ்சித் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணிவிட்டு வேலனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஏய் கதவை தட்டிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது, இன்னுமாடா அங்கேயே இருக்கீங்க, முதல்ல வந்து பின்பக்கமாக வந்து கிளம்பி போயிடுங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா, ஏய் அவன் கிளம்ப சொல்லிட்டான்டா வாடா, இதுக்கப்புறம் இருந்தால் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அவங்க கரெக்டாக பின்பக்கமாக போனதுக்கப்புறமா இங்கே வந்து ரத்னவேல் வந்து கதவை திறந்துட்டு வராங்க. வந்தோடனே என்ன இவன் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான், கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நல்ல பொறுப்பாக பையனை வளர்த்துருக்கப்போ அப்படின்னு இவன் தான் எனக்கு மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை எடுத்து தெளிக்கிறாங்க. தெளிச்சோன்னே என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப இதை சொன்னால் வந்து சரியாக வராது அப்படிங்கிறனால சும்மா சமாளிக்கிறப்பல ரஞ்சித்து சரி சீக்கிரம் கிளம்பி அவனை வர சொல்ல மணமேடைக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வேலனும் சரி இந்த பக்கம் ரஞ்சித்து எல்லாரும் வந்து மணமேடைக்கு நாலு பேரும் வந்து ஒன்றா வந்து நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறம் ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க எல்லாரும் வந்து, ஆ அப்பாடா நல்ல வேளை மணமேடை வரைக்கும் வந்தாச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து எங்கே இவளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை வந்து தேடிக்கிட்டு இருக்காப்புல நம்ம ரத்னவேலு. அவள் கல்யாணத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான் ஆசைப்பட்டா, ஆனால் வந்து சுற்றி முற்றி பார்க்குறேன் ஆளையே காணுமே அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, நம்ம முதல்ல வந்து அவள் எங்கே தான் என்றைக்கு தான் ஒழுங்காக ஒரு இடத்துல உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவர் வந்து சரி உட்காருங்கன்னு சொன்னோன்னே ரெண்டு ஜோடியும் வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க. வேலன் ஃபேமிலியில் மூத்த மாப்பிள்ளை இருக்கார்ல, அவர் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இங்கே இந்த மாதிரி கார்த்திக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், ரேணுகாவை உன் தம்பி வந்து கல்யாணம் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னடானா எதுவுமே வந்து கண்டுக்காமல் இருக்க, அவனுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறப்ப எனக்கு என்னங்க தெரியும், நிச்சயமாக வந்து கல்யாணம் பண்ணிப்பான் வேலன், நீங்கள் வந்து எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் வந்து அவங்க ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் எல்லாரும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்தீங்களா, வந்தால் மணமேடையில் வந்து நல்ல பிள்ளையாக வந்து உட்காந்துருக்கான், அதுக்குள்ளே வந்து ஆயிரம் பேச்சு பேசுவீங்களே வேலனை பற்றி, அப்படிலாம் எதுவும் பேச தேவையில்லை அப்படிங்கிறாங்க. இங்கே ஜான் இங்கே வந்து வேலனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு எப்படியோ நல்லபடியாக கல்யாணம் நடக்க போகுதுன்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட அதிரடியாக எபிசோட முடிக்கிறாங்க.